ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பில் இட்லி சாம்பார் பண்ணியிருக்கிறோம். வழக்கமாக நம்ம சாப்பிட்றத விட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் இந்த சாம்பார். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் சாம்பார் எந்த அளவுக்கு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வறுத்துடலாம். வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கழுவிக்கோங்க. ரெண்டு தடவை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி விட்டுக்கிறேன். இதோட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து வேக வைக்கும்போது பருப்பு வெந்த உடனே நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்து வர ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நான் கரண்டி வச்சு மசிச்சு எடுத்துக்கிறேன். பருப்பு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வாணல் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து தாளிச்சிக்கிறேன். கூடவே ஒரு வரமிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு தக்காளி பருப்பில் சேர்த்து வேக வச்சுருக்குறோம். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வர வரைக்கும் நல்லா வேக விடலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதக்கினதுல இந்த ச சாம்பாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வாணலை கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாம்பார் அப்படியே நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கடைசியாக சாம்பாரில் கருவேப்பிலை சேர்க்கும் போதும் நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து தான் இறக்குவேன். இப்போது சுட சுட இட்லியோட ருசியான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
இந்த சாம்பாரோடு சேர்த்து சாப்பிடும்போது கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.